நண்பர்களே வணக்கம். இன்று நாம் போகக்கூடிய ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் உள்ள கொங்கூர் என்ற கிராமத்துக்கு தான் செல்கிறோம். ரொம்ப சின்ன கிராமம் தான், ஆனால் அழகிய கிராமம். இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு வந்து பார்த்திங்கன்னா பழனி போகிற ரோடு, தாராபுரத்துலேருந்து பழனி போகிற ரோடு. சீத்தக்காடு என்னும் பகுதியை வந்து இப்போ நம்ம வந்துட்டு ரீச் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு ஒரு சின்ன கிராமம் தான். ஒரு அதிகபட்சம் ஒரு முப்பது நாற்பது வீடுகள் தான் இருக்கும். ஆனால் இங்கே கிடைக்கிற தண்ணீர் வந்துட்டு ரொம்ப சுவை மிகுந்ததாக இருக்கும். இதனாலேயே இந்த வழியாக போகிற பயணிகள்லாம் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு தண்ணி குடிச்சிட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணி வந்துட்டு டேஸ்ட்டான தண்ணி. இப்போ நம்ம பார்க்குறது வந்துட்டு அமராவதி ஆற்றுப்பாலம். இனி வந்துட்டு நம்ம இந்த பகுதி ஃபுல்லாகவே வந்துட்டு அலங்கியம். இங்கு வேளாண்மை வந்து அதிகமாக நடைபெறுது. குறிப்பாக பழனிக்கு வந்துட்டு நம்ம தாராபுரத்துலேருந்து ரெண்டு சாலையை வந்து சூஸ் பண்ணலாம். ஒன்று தொப்பம்பட்டி வழின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்துட்டு அலங்கியம் மானூர் வழி. இது இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது. இந்த வழி ஏன் நான் சூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இது வந்துட்டு ரொம்ப வயல்வெளிகளாக இருக்கும் முழுக்க. அதாவது தாராபுரத்துலேருந்து பழனி வரைக்குமே அதிகபட்ச வயல்வெளிகளால் சூழ்ந்த ஒரு ரோடுன்னு சொல்லலாம். ரெண்டு பக்கமே பச்சை பசேல் நெல் நெல் கரும்பு வாழை இந்த மாதிரி தான் பயிரிட்டிருப்பாங்க. தென்னை மரங்கள் அதிகமாக காணப்படும். இப்போ நம்ம கொங்கூர் வந்துட்டோம். கொங்கூருக்கு வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் தான். இதுலேயே தாசநாயக்கப்பட்டி போகலாம். தாசநாயக்கப்பட்டி போனோம்னா நான் சொன்னேன்ல இன்னொரு சாலை அது வந்துடும், தொப்பம்பட்டி சாலை. அதுலேயும் வந்து நம்ம பழனி தாராபுரம் கனெக்ட் ஆகிக்கலாம். குறிப்பாக இந்த கொங்கூர் வந்துட்டு ஒரு சின்ன கிராமமாக இருந்தாலும் கூட இப்போ இந்த ஊருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு இப்போ நம்ம வந்த சாலை இல்லாமல் இன்னொரு சாலை, இன்னொன்று வந்து கிராம சாலைகளை, இது இப்போ வந்து நம்ம வந்து மாநில சாலை, இன்னொன்று கிராம சாலைகளே இங்கே இருக்குது இந்த ஊருக்கு வந்து வழித்தடமாக. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்துட்டு உத்தரகாளியம்மன் கோவில். கொங்கூர் காளியம்மன்னா ரொம்ப பிரபலமான ஒரு கோவில். அந்த கோயிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்துட்டு கொங்கூரோட முகப்பு. அதிகபட்சம் ஒரு நூற்றம்பது வீடு இல்லை நூறு வீடு தான் இருக்கலாம். கொங்கூர் ஊராட்சி. எந்த இப்போ இது மட்டுமே ஒரு ஊராட்சியே இல்லை வந்துட்டு தாசநாயக்கப்பட்டின்ற ஒரு ஊருக்கு இப்போ நம்ம பார்த்தோம்ல, அந்த ஊராட்சியில் வந்துட்டு இது ஒரு கிராமமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே என்னென்னா பேருந்து வசதி கூட இல்லாத ஒரு கிராமமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் ஏதோ ஒரு மினி பஸ் வந்துட்டு இருந்ததா சொன்னாங்க, இப்போ வருதான்னு தெரியல. அதை பற்றின தகவல் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே சின்ன கிராமமாக இருந்தாலும் இங்கே வந்துட்டு பிரபலமானது வந்துட்டு இந்த இப்போ நம்ம பார்த்த உத்தரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் வந்து தமிழகம் தொட்டு வந்து பிரபலமானது. அதிகமான பக்தர்கள் வந்து இங்கே வந்துட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமத்தில் வந்து விவசாய குடிகள் தான் அதிகமாக இருக்காங்க. முழுக்க முழுக்க விவசாய வேலைகள், தென்னை மரம் சார்ந்த தொழில்கள் அதிகமாக நடக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதுதான் நம்ம சொன்ன உத்தரகாளியம்மன் கோவில். இந்த கோவிலை பற்றின வரலாறு மற்றும் இந்த கோயிலோட பற்றின டீட்டெயிலாம் வந்துட்டு நான் இன்னொரு பிளாக்ல உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போகலை, வெளிக்காட்சி மட்டும்தான், வெளிப்புற தோற்றம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் பதிவு செஞ்சுருக்கேன். இதுக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த கோயில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலாக தான் இருந்தது. அதை இடிச்சிட்டு வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. பெரிய மிகப்பெரிய கோவில். அதான் வந்து இந்த ஊரில் இவ்வளோ ஒரு பெரிய கோயில் இருக்குதா அப்படின்ற மாதிரி இருக்கும் நம்ம திடீர்னு அந்த ரூட்டில் போய் பார்க்குறப்ப. இது வந்து ஒரு கிராம சாலையில் தான். கொங்கூருக்குள்ளே வந்துட்டு நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டரில் நம்ம வந்து வந்தோம்னா அந்த கோயிலுக்கு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு அடி நாற்பது அடி ஹைட் இருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையால் வந்துட்டு இந்த கோயில் வந்து நிர்வ நிர்வகிக்கப்படுகிறதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு அப்படி இல்லை. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு வந்து சேர்த்துருப்பாங்க போல். ஒரு அலுவலகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அமைதியான சூழலில் இருக்கிறது, அதுதான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கோயிலை சூஸ் பண்ணி போகிறப்போ அங்கே ஒரு ஒரு நாளே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட அங்கே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ஒரு அமைதியான சூழ்நிலை நம்ம இருந்துட்டு வரலாம். அதை தாண்டி வந்துட்டு நம்ம கொங்கூரில் வந்துட்டு பார்க்கக்கூடிய ஒரு இடம்னா வந்துட்டு கொங்கூர் குளம். இது வந்துட்டு சண்முக நதியோட கடைசி குளம்னு சொல்லலாம். அந்த சண்முக நதி பாசனத்தால் நிரம்பக்கூடிய கடைசி குளம்னு சொல்லலாம். சண்முக நதி வந்து பழனியிலிருந்து ஊற்றெடுக்கிற ஒரு சிற்றாறு. அலங்கி, அதாவது வந்து கொங்கூருக்கும் அலங்கியத்துக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் வந்துட்டு இந்த சண்முக நதின்ற ஒரு சிற்றாறும் அமராவதின்ற ஆறும் வந்துட்டு கூடுது, ஒன்றாக இணையுது. அந்த பகுதி தான் இந்த குளன்றது வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு அழகிய பிரம்மாண்டமான ஒரு காட்சி நமக்கு தருது. இங்கே வந்து அதிகமாக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. நீங்களும் வந்துட்டு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நமக்கு கொஞ்சம் வறட்சியான காலகட்டத்துன்றதுனால வந்துட்டு பசுமை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதே வந்து மழைக்காலங்களில், மழை அதிகமாக பொழிந்த காலங்களில் வந்தோம்னா நமக்கு வந்து பச்சை பசேல்னு இருக்கும். முழுக்க முழுக்க தண்ணீர் நிரம்பி இருக்கும் சில நாள் சில மாதங்கள். இவங்க மீன் பிடிக்கிறவங்க கண்டினியூஸாக வந்துட்டு தண்ணீர் இருக்கப்போ மீன் பிடிச்சிட்டே இருப்பாங்க. இதுதான் வந்துட்டு கடைசி வலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணீர் ஃபுல்லாக வத்திருச்சு. மழை வந்துச்சுன்னா தான் இன்னைக்கு குளம் நிரம்பும். மிக அழகிய ஒரு சூழல். இந்த கொங்கூரில் இருந்து நம்ம அடுத்த ஊர் வந்துட்டு வெள்ளை கவுண்டன் வலசுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு வந்துட்டு இந்த கொங்கூர் குளத்துக்கரையில் தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். அந்த குளத்துக்கரையில் போகிறதே வந்து மிக ஒரு ஜாலியான பயணமாக இருக்கும். மண் தடம் தான், ஆனால் இருந்தாலும் வந்துட்டு நமக்கு கார் கூட போகும், டூ வீலர்ஸ் போகும்.
குறிப்பாக இந்த ஊரோட தேவை என்னென்னா, அரசு சார்பில் வந்துட்டு ஒரு ஒரு பஸ்ஸோ ரெண்டு பஸ்ஸோ விட்டாங்கன்னா இங்கே இருக்க மக்களுக்கு வந்துட்டு பயனுள்ளதாக இருக்கும். அத்தோடு வந்துட்டு இங்கே இப்பகுதி மக்கள் வந்துட்டு அலங்கின்ற பகுதியில் தான் வந்துட்டு தனக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கிக்கிறாங்க. இங்கே ஒரு ரேஷன் கடையோ அந்த மாதிரிலாம் வந்து கட்டினாங்கன்னா இங்கே இருக்க உள்ள பகுதி மக்களுக்கு வந்துட்டு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி நண்பர்களே. இன்னொரு விளாகில் வந்துட்டு நம்ம இன்னொரு ஊரை வந்து நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு பை பை. இந்த நிகழ்ச்சி பற்றி வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தான் வந்துட்டு நம்ம முதல் முதலாக வந்து பண்ணுறதுனால வந்துட்டு காணொளி எடுக்கிறதுக்கோ இல்லை பேசுகிறதுக்கோ வந்துட்டு ஒரு திட்டமிடல் இல்லாமல் வந்து பண்ணேன். இனி வரக்கூடிய காணொளிகளை வந்துட்டு மிகச்சிறப்பாக நம்ம பண்ணுவோம். அதுக்கான உங்களுடைய ஒத்துழைப்பை வந்துட்டு கமெண்ட்ஸாக வந்து பண்ணிங்கன்னா நம்ம சிறப்பாக பண்ணுவோம். நன்றி எல்லாருக்கும்.